தோக்கு சீர்திரு தொண்ட தொகை விரி வாக்கினால் சொல்ல வல்ல பிரான் எங்கள் தோக்கு சீர்திரு தொண்ட தொகை விரி வாக்கினால் சொல்ல வல்ல பிரான் எங்கள் பாக்கிய பயனாபதி கொன்றைவாள் பாக்கிய பயனாபதி கொன்றைவாள் சேக்கிழான் அடி சென்னி இருத்துவா பாக்கிய பயனாபதி கொன்றைவாள் சேக்கிழான் அடி சென்னி இருத்துவா. இந்த பாடல் தெய்வ சேக்கிழார் சுவாமிகளுடைய துதி, திருவாவடுதுறை சன்னிதானம் சிவஞான சுவாமிகள் அருளிய காஞ்சிபுராணத்திலிருந்து. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுனலதா பேசுகிறேன். இப்போ கடந்த 2 நாளைக்கு முன்னாடி தான் சேக்கிழாருடைய குருபூஜையும் நமிநந்தி அடிகளுடைய குருபூஜையும் மிக சிறப்பாக நடைபெற்றது. இன்று நாம் பார்க்கவிருப்பது சேக்கிழார் அமைச்சராக இருந்து அவர் தினம்தோறும் இறைவன் மேல், திருநாகேஸ்வர இறைவன் மேல் அன்பு பூண்டு அங்கு வழிபட்ட தென் திருநாகேஸ்வரம். ஏன்னா ரெண்டு திருநாகேஸ்வரம்ங்கிறது ரெண்டு இருக்கிறதுனால தென் திருநாகேஸ்வரம் என்று அழைக்கப்படும் கும்பகோணத்தில் அருகே உள்ள நாகநாத சுவாமி கோவில். அந்த கோவிலில் நடைபெற்ற அங்கேயும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6-7 நாட்களுக்கு மேலே மிக சிறப்பாக அந்த நிகழ்வு நீங்களே பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆதீனம் ஒவ்வொரு ஆதீனத்தோட புலவரோட மிக சிறப்பாக நிகழ்வு நடந்தேறியது. அந்த நிகழ்வோட நிறைவு பகுதியும் சேக்கிழார் பெருமானுடைய தீபாராதனை, அங்குள்ள சேக்கிழார் கோவில், அந்த சேக்கிழார் பெருமானுடைய தரிசனத்தையும், மற்றும் அவர் இங்கே மாதிரியே அவர் பிறந்த இடத்தில், அதாவது தொண்டை நாடு, அங்கே குன்றத்தூரில் அவர் இதே அமைப்பில் இதே மாதிரியே அங்கே ஒரு கோவில் நிறுவியிருக்கிறார். அதனால் அதுக்கு பேர் வட திருநாகேஸ்வரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோவிலையும் 10 நாளாக உற்சவம் மிகச்சிறப்பாக நடைபெற்றது. அங்கு நடந்த நிகழ்வோட சில நிழல் பதிவும், சேக்கிழார் பெருமானுடைய அந்த தீபாராதனையும், அடியார்கள் திருமுறை பாடும் அந்த அழகான நிகழ்வும், எவ்வளோ அற்புதமாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்கள் சேக்கிழார் பெருமானுக்கு. அனைத்தையும் நம்ம இன்று சேக்கிழார் பெருமான் அன்பு பூண்டு வழிபட்ட தென் திருநாகேஸ்வரம், வட திருநாகேஸ்வரம் இரண்டு தலத்தில் உள்ள சேக்கிழார் பெருமானுடைய அழகான அலங்காரம், தீபாராதனை அனைத்தையும் பார்த்தும் இந்த நல்ல நாளில் சேக்கிழார் பெருமானின் அருளை பெறலாம். இது இந்த வியாழக்கிழமை சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன் நம்ம குருவை நினைக்கிறதுக்கு. என்ற முறை பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். இந்த திருநாகேஸ்வரம் ஊருக்கும் எனக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. ஏன்னா என்னோட தந்தை திருமுறை இசை தேனருவி தெய்வ திரு பொன் பழனியப்ப ஓதுவார் மூர்த்திகள். திருவானைக்காவலில் அப்பாவை வந்து 25 வருஷம் பணிபுரிவதற்கு முன்னாடி அப்பா பிறந்த ஊர் இது திருநாகேஸ்வரம் தான். சரியாக அந்த கிரிகுஜாம்பாள் சன்னதிக்கு நேர் எதிர்ப்பற வந்து ஒரு சிறிய ஜன்னல் மாதிரி இருக்கும். அதுக்கு பின்னாடி இருக்கிறது தான் அப்பா வந்து பிறந்து வாழ்ந்த வீடு. அதுக்கப்புறம் அங்கே பக்கத்தில் இருக்கிற நிறைய கோவிலில் அப்பா ஓதுவா மூர்த்திகளாக இருந்துட்டு அதுக்கப்புறம்தான் வந்து நிறைவாக திருவானைக்காவலுக்கு வந்தாங்க. அதனால் ரொம்ப சந்தோஷம் இந்த திருநாகேஸ்வரம் கோவிலை பற்றி பதிவிடுவது. என்ற முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
சீர்படைத்த கொள்ளையதாம் திருத்தொண்டர் போற்றி. கொள்ளை அவரை புராணனை உலகு கரிய விரித்து விரித்துரைத்த செல்வமறிகுன்றத்தூர் சேக்கிழாரடி போற்றி போற்றி. நம பார்வதீபதே.
ஹரஹர மகாதேவா.
சுகினோ பவந்து.
ஹரஹர மகாதேவா. எந்நாட்டவர்க்கும் இறைவா.
வானுலகும் மண்ணுலகும் வாழ மறை வாழ பான்மை தரு செய்ய தமிழ் பான்மை தரு செய்ய தமிழ் பார்மிசை விளங்க ஞானமத ஐந்து கர மூன்று விழி நால்வாய் ஆனை முகனை பரவி ஆனை முகனை பரவி அஞ்சலி செய்கிற்பாம். சடையார் புன்னல் உடையானோரே சரிகோவனம் உடையார் சடையார் புனல் உடையானோரே சரிகோவனம் உடையார் சடையார் புனல் உடையான் ஒரு சரிகோவனம்.
செல்வமலி குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
சென்னை குன்றத்தூர் செல்வமலை குன்றத்தூர் சேக்கிழார் பெருமான் அலங்கார நிலை கொண்டு மிக அருமையான மகா தீபாராதனை நடந்தேறியது. அது குறித்த காணொலி பதிவது. இதைத் தொடர்ந்து சென்னையை சுற்றி படப்பை, திருவொற்றியூர், ராயபுரம், திருவான்மியூர், குன்றத்தூர் உள்ளூர் சபை என பல சபையர்கள் வந்து திருமுறை ஓதிக்கொண்டிருக்கின்றனர்.
அம்மா தொட்டுங்கம்மா எல்லாரும். சகுடுமானாம்.
எம்பிரான் சேக்கிழார் பெருமானுக்கு அர்ச்சனை நடைபெறுகிறது. திருச்சிற்றம்பலம். சிற்றம்பலம். இன்றைய தினம் செல்வமலை குன்றத்தூர் சேக்கிழார் பெருமான் நிறைவு நாளான உற்சவ நிறைவு நாளான இன்று எம்பிரான் செல்வமலை குன்றத்தூர் சேக்கிழார் பெருமானுக்கு அபிஷேக அலங்காரமும் இன்னும் சில மணித்துளி மகா தீபாராதனை நடைபெற உள்ளது. இது குறித்து சென்னையில் இருந்து சென்னையை சுற்றி பல்வேறு அடியார்கள் வந்த வண்ணமாக திருமுறை ஓதிக்கொண்டிருக்கின்றார்கள். திருச்சிற்றம்பலம்.